நம்ம பார்க்க போகிறது வந்து மடங்கு முறை. இதில் வந்து கூட்டு வட்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு தொகை 15 வருடங்களில் கூட்டு வட்டி விகிதத்தில் இரு மடங்காகிறது எனில் எத்தனை வருடங்கள் 8 மடங்காக மாறும்னு கேட்டிருக்காங்க. இது 8th புக்கில் உள்ள கொஷின் தான். அதில் வந்து எக்ஸ்ப்ளனேஷன் அதிகமாக கொடுத்துருக்காங்க. இல்லை நம்ம ஷார்ட்கட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன, வருடம் மடங்கு போட்டுக்கிறோம். எத்தனை வருடம்னு கேட்டிருக்காங்க, 15 போட்டாச்சு. அடுத்து எத்தனை கொடுத்துருக்காங்க, இரு மடங்காயிருது 2. அப்போ இந்த 15 கூட 15ஐ ஆட் பண்ணணும். ஆட் பண்ணால் எத்தனை கிடைக்கும், 30 கிடைக்கும். அதேமாதிரி இந்த 2 கூட இன்ட்டு மல்டிபிள் பண்ணணும் 2வை. அப்போ என்ன கிடைக்கிது, 4 கிடைக்கிது. நெக்ஸ்ட் பாருங்கள், 13ஓட ப்ளஸ் 15ஐ வந்து ஆட் பண்ணோம்னா 45 கிடைக்கிது. அப்புறம் 4 இன்ட்டு 2 2 ஆட் பண்ணோம்னா 8 கிடைக்குது. அப்போ 8 மடங்கு, 8 மடங்காக மாறும் கேட்டிருக்காங்களா. இனி எத்தனை மடங்கு 8 மடங்காக மாறினா 45 வருடங்களில் 8 மடங்காக மாறும். அப்போ 45 வருடம் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு குறிப்பிட்ட தொகை கூட்டு வட்டியில் 5 வருடங்களில் இரு மடங்காகிறது எனில் எத்தனை வருடங்கள் 8 மடங்காக மாறும்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி தான், சிம்பிள் தான். பாருங்கள், வருடம் மடங்கு. இப்போ என்ன கேட்டிருக்காங்க, கூட்டு வட்டி 5 வருடங்களில் இரு மடங்காகிறது. அப்போ இங்கே என்ன பண்ணணும்னு சொல்லிக்கேன், ப்ளஸ் 5ஐ ஆட் பண்ணணும். இப்போ என்ன கிடைக்கும், 10 கிடைக்கும். அதேமாதிரி இங்கே இன்ட்டு 2, அப்போ மல்டிபிள் பண்ணணும், அப்போ 4. நெக்ஸ்ட்டு பாருங்கள், 10 கூட 5ஐ ஆட் பண்ணால் 15, 4 கூட 2 ஆட் பண்ணோம்னா எவ்வளோ கிடைக்குது, 8. என்ன கேட்டிருக்காங்க, இரு மடங்காக எனில் எத்தனை வருடங்கள் 8 மடங்காக மாறும்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்னது, 15 வருடங்களில் 8 மடங்காக மாறும். ஸோ இதுதான் கரெக்டான ஆன்சர். Okay, thank you.